தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடமாட்டம் அதிகரித்தது, பொதுமக்களுக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடமாட்டம் அதிகரித்தது, பொதுமக்களுக்கு தடை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுகிறது. கோடைகாலம் ஆரம்பித்து விட்டதால் கொடைக்கானலில் சுற்று சுற்றுலா பயணிகள் குவிய ஆரம்பித்துள்ளனர். பள்ளிக்கூடங்கள் விடுமுறைகள் விட்ட காரணத்தினால் மேலும் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் குவியத் தொடங்கினர். உலக புகழ்பெற்ற ஏரி பேரிஜம் ஏரி. இங்கு பொதுமக்கள் படகு சவாரி செய்வார்கள், இயற்கையின் அழகை ரசிப்பார்கள். ஆனால் இங்கு ஒரு சில நாட்களாக யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. யானைகள் நிறைய தென்படுகின்றன. இது சுற்றுலா பயணிகளின் உயிருக்கு ஆபத்தாக முடியலாம். ஆகவே பொதுமக்களுக்கு மூன்றாவது நாளாக பேரிஜம் ஏரியில் படகு சவாரி செய்வதற்கு சுற்றுலாத்துறை தடை விதித்துள்ளது. கொடைக்கானலில் யானைகள் நடமாட்டம் அதிகமாகியுள்ளது. தற்பொழுது பேரிஜம் ஏரி பொதுமக்கள் படகு சவாரி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது.